முடக்கு வாதம் சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. மூட்டுக்கு மூட்டு வலி அதிகமா இருக்கு, வீக்கமா இருக்கு, முடக்குவாதம் வந்து ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, என்னால காலையில எந்திரிச்சு வேலையே செய்ய முடியல, ஈரத்துல அதிகமா வேலை செஞ்சா கை ஃபுல்லா எனக்கு வலிக்க ஆரம்பிக்குது, நரம்பு ஃபுல்லா இழுக்குது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துல ஊத்திட்டு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுங்க. 2 பூண்டு பல் தட்டி போடுங்க. 5 மிளகு போடுங்க. தக்காளி 1 சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. முடக்கத்தான் கீரை ஒரு கைப்பிடி அளவு நல்லா பிரிச்சு சுத்தம் பண்ணிட்டு அதில் போட்டுருங்க. நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சு 100 ml ஆனதுக்கு அப்புறம் அதை இறக்கி வடிகட்டி காலையில தூங்கி எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல டீ போல வெது வெதுன்னு குடிங்க. முடக்குவாதத்தினால ஏற்படக்கூடிய அந்த வலி குறைய ஆரம்பிக்கும், வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். இந்த செய்முறையை ஒரு 10 நாள் தொடர்ந்து பயன்படுத்துங்க.